வணக்கம். மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களின் தலைமையில் முப்படை ஓய்வூதியர்களுக்கு குறைதீர் முகாம் பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் தகவல் தெரிவித்துள்ளார். முப்படை ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் சார்ந்த குறைதீர் முகாம் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் வரும் 30-ஆம் தேதி திருச்சியில் நடைபெற உள்ளது என பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் நிருபர்களிடம் கூறியது: முப்படை, ராணுவம், கடற்படை, விமானப்படை ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் சார்ந்த குறைகளுக்கு தீர்வு காண ஓய்வூதிய குறைதீர் முகாம் திருச்சி மன்னார்புரத்தில் உள்ள ராணுவ பயிற்சி மைதானத்தில் வருகின்ற 30-ஆம் தேதி காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. முகாமில் ஓய்வூதியத்தில் பெயர் மற்றும் இதர தகவல்களை திருத்துதல், ஓய்வூதிய தொகை திருத்துதல், ஆதார் புதுப்பித்தல், பாதுகாப்பு குடும்ப ஓய்வூதியத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்தல் என பல்வேறு பணிகளுக்காக தனித்தனியே அரங்குகள் அமைக்கப்பட்டு ஓய்வூதிய சேவைகள் வழங்கப்பட உள்ளது. முகாமில் அலகாபாத் முதன்மை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம், பல்வேறு முப்படை ஆவண அலுவலகங்கள், அனைத்து வங்கி அலுவலர்கள் பங்கு பெற உள்ளனர். இதனால் கிட்டத்தட்ட 5000 பேரின் குறைகள் தீர்க்கப்படும். இந்த முகாமில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொள்கிறார். மேலும் கிராமங்களுக்கு சென்று ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் குறைகளை தீர்க்கும். குறிப்பாக திருச்சி மட்டுமின்றி மற்ற மாவட்டங்களில் உள்ள பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்கள் இந்த முகாமில் கலந்து கொள்ள வேண்டும். சிறப்பு முகாமிற்கு வரும் பொதுமக்கள், முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அதை சார்ந்தோர்கள் தங்கள் படைப்பணிச் சான்று, அடையாள அட்டை, ஓய்வூதிய ஒப்பளிப்பு ஆணை, ஆதார் கார்டு, பான் கார்டு மற்றும் வங்கி கணக்கு புத்தகம் ஆகிய ஆவணங்களின் கொண்டு வர வேண்டும். மேலும் முகாமில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்து கொள்ள விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் தங்களது பெயர், தொலைபேசி எண் மற்றும் முகவரி ஆகிய தகவல்களை இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி முன்பதிவு செய்து கொள்ளலாம். 8807380165 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி முன்பதிவு செய்து கொள்ளலாம். குறைதீர் முகாமிற்கு வருபவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் 2021 ஒன்றிய கவுன்சிலர் சித்தாமூர் செங்கல்பட்டு மாவட்டம், 2024இல் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி, 2024இல் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல், 2025இல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்ட எம். விநாயகம் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட உள்ளார். மேலும் தான் வெற்றி பெற்றதும் தன்னுடைய தொகுதி முழுவதும் குற்றமில்லாமல் பாதுகாப்புடன் வைத்துக் கொள்வது உறுதி எனவும் கூறியுள்ளார். ராணுவ வீரன் நேர்மையானவன்.
வரிச்சுமையற்ற லஞ்சமில்லாத மாநிலமாக மாற்றவும் ராணுவ வீரருக்கு வாக்களிக்கவும். ஒரு நேர்மையான ராணுவ வீரனை மக்கள் தலைவனாக தேர்ந்தெடுங்கள். நாடும் நலம் பெறும், மக்களும் பயனடைவார்கள். சிந்தித்து செயல்படுங்கள். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை சிந்தித்து வாக்களியுங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால் இன்னும் பல பேர் இதை கேட்பாங்க. நன்றி.